மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினம்தோறும் இந்த மாபெரும் ஜூபிலி ஆண்டு 2026 வரை, ஜனவரி வரை நாம் பார்க்கலாம். இந்த செய்திகள்லாம், மாதாவை பற்றிய அரிய செய்திகள்லாம் உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய பேர், உங்களுடைய ஊரை போட்டு MMJ அப்படின்னு டைப் பண்ணி கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு வருஷம் முழுசும் இந்த வீடியோக்கள் வரும். அன்பானவர்களே, இந்த தொடரில் மாதா பற்றிய பிரார்த்தனை பற்றிய அந்த பிரார்த்தனையில் வர தெரியாத புரியாத வார்த்தைகளை பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது தந்தமயமான உப்பரிகையே. இதுதான் நாம் இன்று பார்க்க போகின்ற மாதா பிரார்த்தனை விளக்கம். தந்தமயமான உப்பரிகை. தந்தம்னா நமக்கு தெரியும், உப்பரிகைன்னா என்னன்னு தெரியாது. உப்பரிகைனா டவர், கோபுரம். தந்தம்னா உங்களுக்கு தெரியும், யானை, யானையுடைய கொம்பு. இந்த யானை தந்தத்தை ஏன் மாதாவுக்கு பொருத்துறாங்க, அதுதான் இன்றைய விளக்கம். யானை தந்தத்துக்கு ரெண்டு குணாதிசயம் இருக்குது. ஒன்று தூய்மையாக இருக்கும், வெண்மையாக அழகாக இருக்கும். இன்னொன்று உறுதியாக இருக்கும். யானையோடைய உயரத்துக்கும் அதோடைய வெயிட்டு பலத்துக்கும் தகுந்த மாதிரி அதனுடைய பலம் முழுசும் அந்த கொம்பில் ரெண்டு தந்தத்துலேயும் இருக்கும். அதுதான் அந்த தந்தத்துடைய தன்மைகள். இது அப்படியே மாதாவுக்கு பொருத்துறாங்க. மாதா யானை தந்தம் எப்படி தூய்மையாக இருக்கோ அதே போல் மாதாவும் தூய்மையானவர்கள். யானை தந்தம் எப்படி உறுதியாக இருக்கோ அதே போல் மாதாவும் உறுதியானவர்கள். எந்த விஷயத்தில் தூய்மை, எந்த விஷயத்தில் உறுதி அப்படின்னு பார்க்குறப்ப மாதா மிக பரிசுத்தமானவர்கள், பாவமே இல்லாதவர்கள். அதனால தான் அந்த யானை தந்தத்தை அதுக்கு ஒப்பிடுறாங்க. அது எவ்வளோ அழகாக சாஃப்டாக வெண்மையாக தூய்மையாக இருக்குது அந்த யானை தந்தம். அதே போல தான் மாதாவுடைய பரிசுத்தத்தனமும் தூய்மையும். அப்புறம் யானை தந்தம் எப்படி உறுதியாக இருக்குதோ அதே போல் மாதா பாவத்துக்கு எதிரான தன்மைகளில் உறுதியாக இருக்கிறாங்க. மாதாவை பாவம் அணுக முடியாது, மாதாவும் பாவத்தை நோக்கி போக முடியாது. ஏன்னா மாதா பரிசுத்தத்திலும் பரிசுத்த தாய். அப்படி இருக்கிறப்ப அவங்க மிக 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 பரிசுத்தத்தனத்தில் உறுதியாக இருக்கிறாங்க. இதை குறிக்கிறது தான் தந்தமயமான உப்பரிகை என்ற மாதாவை. அப்போ ஒரு தந்தம் யானையோடைய பலம் முழுசும் அந்த தந்தத்தில் இருக்கிற மாதிரி மாதாவுடைய பலம் அவங்களுடைய பரிசுத்தத்தனத்திலும் தூய்மையிலும் அழகிலும் இருக்குது. தந்தம் எப்படி அழகாக இருக்கோ அதே போல் மாதாவும் பேரழகு. கடவுள் மாதாவிற்கு மட்டுமே கொடுத்த ஒரு வரம் என்னன்னா அந்த பேரழகு தான். அந்த அழகுக்கு நிகராக யாருமே இல்லை உலகத்தில். ஏன்னால் கடவுளை தாங்கிய தாய் என்பதால் அந்த பேரழகை மாதாவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆக இதுதான் இந்த தந்தமயமான உப்பரிகையே என்ற பிரார்த்தனைக்கு விளக்கம். அன்பானவர்களே, இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாருக்கும் கொடுங்கள்.
இன்னொரு மாதா பிரார்த்தனையில் புரியாத வார்த்தையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.